தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள கம்மவார் உறவின் முறை சார்பாக தெலுங்கு வருடப்பிறப்பிற்கான யுகாதி மற்றும் கல்வி திருநாள் கொண்டாட்டம் நடைபெற்றது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள கம்மவார் உறவின் முறை சார்பாக தெலுங்கு வருட பிறப்பான யுகாதி மற்றும் கல்வி திருநாள் கொண்டாட்டம் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தேனி கவிதாலயா கல்வி அறக்கட்டளை தலைவர் கவிதாலயா சரவணன் கலந்து கொண்டு சமுதாயத்தை சேர்ந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பாப்பம்மாள்புரம் மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் சமய சொற்பொழிவு மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாரம்பரிய கலைகளான பரதம், சமய சொற்பொழிவு, பஜனை பாடல்கள் மற்றும் ஆடல் பாடல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உளுந்தூர்பேட்டையில் பங்குனி உத்திர திருவிழாவில் அதிமுக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு நகராட்சி குளக்கரையில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகனுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி, பால்குடம் மற்றும் தேர் இழுத்தும் உடலில் அலகு குத்தியும் மொட்டை அடித்தும் வேண்டுதல்களை நிறைவேற்றி உளுந்தூர்பேட்டை நகர முக்கிய பகுதிகளில் வேண்டுதலோடு நடைப்பயணமாக காவடி எடுத்துக்கொண்டு பக்தர்கள், பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். மேலும் பங்குனி உத்திர திருவிழாவில் கலந்து கொண்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அதிமுக மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு தலைமையில் காலை முதல் மாலை வரை அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் அறங்காவல் குழு தலைவர் செல்லையா, உறுப்பினர் கேசவ ஏழுமலை, ராதிகா சரவணன் ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் விழாவில் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆங்காங்கே அன்னதானமும் குளிர்பானங்களையும் வழங்கினர்.
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆயிரம்
இப்பொழுது
பக்த கோடிகள் உள்ளே நிற்காதீர்கள், வெளியே வாருங்கள். உங்களை போன்ற லட்சக்கணக்கில் பக்தர்கள் வெளியில் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் தயவு செய்து சாமி தரிசனம் செய்த பக்தர்கள் கொஞ்சம் வெளியே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்று ஒரு நாள் மட்டும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாளை நாள் முழுவதும் கூட நீங்க வந்து உட்கார்ந்து இங்க கோயில்ல தயவு செய்து சாமி தரிசனம் செய்த பக்தர்கள் தயவு செய்து வெளியில வாங்க. ஒரு நிமிடம் கும்பிட்டாலும் அந்த சாமி தான், அரை மணி நேரம் உட்கார்ந்து அந்த சாமி தான். தயவு செய்து ஒரு நிமிடத்தில் அரை நிமிடத்தில் சாமி தரிசனம் செய்துட்டு வெளியே வாருங்கள் என்று விழா குழுவின் சார்பாக உங்களை மீண்டும் மீண்டும்
உள்ளார இருக்கிற பக்தர்கள் தயவு செய்து வெளியில வாங்க.
பழனியில் முதியோர்களை குறிவைத்து ஏடிஎம் கார்டு மூலம் நூதன திருட்டில் ஈடுபட்ட ராஜா முகமது என்பவர் கைது செய்யப்பட்டார்.
தேனி மாவட்டம் பெரியகுளத்தை சேர்ந்தவர் ராஜா முகமது. இவர் மீது கோவை, பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏடிஎம் மிஷினில் பணம் எடுக்க வரும் முதியவர்களை குறிவைத்து நூதன முறையில் ஏமாற்றி பணம் பறித்ததாக 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. இந்த நிலையில் கடந்த வாரம் பழனி பெத்தநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி என்கிற முதியவர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பழனி SBI வங்கியின் ஏடிஎம் மிஷினில் பணம் எடுக்க சென்றுள்ளார். அப்போது அங்கு நின்றிருந்த ராஜா முகமது முதியவருக்கு பணம் எடுக்க உதவி செய்வது போல் நடித்து ஏடிஎம் கார்டை மாற்றி வேறொரு கார்டை கொடுத்துள்ளார். முதியவர் அங்கிருந்து சென்ற பிறகு ராஜா முகமது முதியவரின் கணக்கில் இருந்து 80,000 ரூபாய் பணத்தை எடுத்துள்ளார். இந்த நிலையில் மீண்டும் பணம் எடுக்க சென்ற முதியவர் கிருஷ்ணசாமிக்கு தனது கணக்கில் இருந்து 80,000 ரூபாய் திருடு போனது தெரிய வந்தது. இதையடுத்து பழனி நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை வைத்து ராஜா முகமதுவை கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டனர். அடையாளம் தெரியாத புது புது நபர்களிடம் தங்களது வங்கி ஏடிஎம் கார்டு, தங்களது ரகசிய எண்ணையோ தெரிவிக்க வேண்டாம் என காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
திண்டிவனம் CSI நல்மேய்ப்பர் ஆலயத்தின் சார்பில் குருத்தோலை ஞாயிறு அனுசரிப்பு ஊர்வலம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் CSI நல்மேய்ப்பர் ஆலயம் சார்பில் இயேசு கிறிஸ்து எருசலேம் நகருக்குள் வெற்றி ஆர்ப்பரிப்போடு நுழைந்த நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து குருத்தோலை ஞாயிறை அனுசரிக்கும் வகையில் அருட்திரு மேசாக் வர்மன் ஆயர் தலைமையில் திருச்சபையை சேர்ந்த ஏராளமானோர் சிலுவையை ஏந்தி கையில் குருத்தோலையுடன் திண்டிவனத்தின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். இதில் டேவிட் புஷ்பநாதன், மேத்யூ பால், திருச்சபை செயலர் ராஜன், பொருளாளர் பிரேம்சந்தர்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இதில் Tindivanam DSP Prakash, Sekar, Samuel, Ponraj, David Ravichandran, Jebakumar, Mary Vinodhini, Shanthi, Dayalan, Priscilla, Praveena Kumari, Lydia Mary, Alvin, Edwin மற்றும் திருச்சபை மூப்பர்கள், திருச்சபையை சேர்ந்த பலர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
ராசா நாம் பாடி புகழும் நேசா, எருசலேமின் பதியே சுர கரிசனையுள்ள நிதியே, எருசலேமின் பதியே சுர கரிசனையுள்ள நிதியே, அருகில் நின்று அனைவர் போற்றும் அரசே எங்கள் சிரசே.
இந்த நாளிலே தந்திருக்கிறேன், நன்றி சொல்கிறோம். இதை பொறுப்பேற்று நடத்துகின்ற என்னுடைய பொறுப்பாளர்கள், கலந்து கொள்கிற இறை மக்கள், சிறார்கள் அனைவரையும் நீர் வழிநடத்தும். என்னுடைய இந்த பயணத்திலே உம்முடைய கிருபை இருக்கட்டும். எந்த சோர்வும் கஷ்டமும் ஏற்படாத வண்ணம் நல்ல முறையிலே இந்த பவனியிலே உம்முடைய திருப்பெயரை மாட்சிப்படுத்தும் ஆசீர்வாதங்களை தந்து வழிநடத்த நாங்கள் வேண்டுகிறோம். இயேசுவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா சாலவாக்கம் பஜார் வீதியில் நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் சாலவாக்கம் பஜார் வீதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் SPK Thennarasu சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர், வெள்ளரிக்காய் உள்ளிட்ட உடல் சூட்டை தணிக்கும் பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வெண்குடி ராகுல், உத்தரமேரூர் மத்திய ஒன்றிய செயலாளர் உதயா, காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி இணை அமைப்பாளர் முகேஷ்குமார், உத்தரமேரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராஜசேகர், உத்தரமேரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பிரதீபன், ஒன்றிய பொருளாளர் சையது நசீர், ஒன்றிய துணை செயலாளர் கோகுல், உத்தரமேரூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் விக்னேஷ், சாலவாக்கம் கிளை செயலாளர் ரியாஸ் பாஷா, சீதாபுரம் கிளை செயலாளர் லீலா பிரசாத், செயற்குழு உறுப்பினர் கௌதம் மற்றும் சாலவாக்கம் பகுதியை சேர்ந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஷேக் பாஷா, சூர்யா, வல்லரசு, அஜித், அசேன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழா திருத்தேரோட்டம். அமைச்சர்கள் சேகர்பாபு, கீதா ஜீவன், துரை வைகோ உள்ளிட்டோர் பங்கேற்பு.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருள்மிகு செண்பகவல்லி அம்மன் உடனுறை பூவநாத சுவாமி திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் விழாவினை முன்னிட்டு சுவாமி அம்பாள் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் மேலத்தாளம் முழங்க நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதன் பின்னர் மேலதாளம் முழங்க பக்தர்களின் கரகோஷங்களிடையே திருத்தேரோட்டம் தொடங்கியது. திருத்தேரோட்டத்தை இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ, முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், இந்து அறநிலையத்துறை ஆணையாளர் ஸ்ரீதர், இணை ஆணையாளர் அன்புமணி ஆகியோர் திருத்தேரோட்டத்தை வடம் பிடித்து தொடங்கி வைத்தனர். முதலில் அம்பாள் தேரும், இரண்டாவதாக சுவாமி தேரும் 4 ரத வீதிகளை வலம் வந்தன. இதில் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அடுத்த வெள்ளிமேடு பேட்டையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வெள்ளிமேடுபேட்டையில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் மணிகண்டன் மற்றும் அயலக அணி மாவட்ட தலைவர் நூருல்லா ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளருமான செஞ்சி மஸ்தான் தலைமை தாங்கி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, குளிர்பானங்கள் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, சேதுநாதன், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜாராம், ஒலக்கூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சொக்கலிங்கம், திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், ஒன்றிய கவுன்சிலர் அண்ணாதுரை, திமுக கிளைக்கழக நிர்வாகிகள் கோபாலகிருஷ்ணன், ராஜதுரை, பாக்கியராஜ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
உடனே கைது போட்டு ஏய், உலகம் இன்னும் உங்களை நம்புது. மோர் அருந்தி அவைத்தலைவர்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் பங்குனி உத்தர பெருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் கடந்த 10ஆம் தேதி நடைபெற்றது. இதனையொட்டி தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் இரவில் பல்வேறு வாகனங்களில் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வந்தது. 11ஆம் தேதி பங்குனி உத்தர தீர்த்தவாரி உற்சவமும் இரவு அலங்கரிக்கப்பட்ட உற்சவ மூர்த்தி அக்னி குளத்தில் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. 12ஆம் தேதி இரவு முத்து பல்லக்கு உற்சவம் நடைபெற்றது. இன்று சண்டிகேஸ்வரர் உற்சவத்துடன் விழா முடிவுற்றது.
திண்டிவனத்தில் விஜய பிரபாகரனுக்கு தேமுதிக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஆத்தூர் கிராமத்தில் கேப்டனின் உதவியாளரான சின்னகுமார் இல்ல காதணி விழாவில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து திண்டிவனத்திற்கு வருகை புரிந்த விஜய பிரபாகரனுக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் தேமுதிக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது கட்சி நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்தனர். இதில் கேப்டன் மன்ற செயலாளர் ராஜா சந்திரசேகர், மாவட்ட அவைத்தலைவர் கணபதி, மாவட்ட பொருளாளர் தயாநிதி, நகர செயலாளர் காதர் பாஷா, மாவட்ட துணை செயலாளர்கள் வெங்கடேசன், சுந்தரேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக 100க்கும் மேற்பட்ட கார் மற்றும் இருசக்கர வாகனங்களில் தேமுதிக நிர்வாகிகள் விஜய பிரபாகரனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஒரு மாவட்ட இருந்தாங்க. கடைசியில் நாளைக்கு வீடியோ எடுக்கும்போது தான் தெரியும் பாசமா.
என்னுடைய உயிர் எதிர்காலத்திலும் உண்மையாக விசுவாசமாக மறு உரை செயலாளர் பார்த்தசாரதி அவர்களை
கழகத்துடைய அன்பு தொண்டர்கள்
என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இதை நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். நானும் வர முடியாது. என்னை கேட்டீங்களா நீங்க?
சின்ன குமாரை பற்றி பேசியிருப்பார்கள்.
கோவில்பட்டி புனித சூசையப்பர் திருத்தலம் மற்றும் CSI புனித பவுலின் ஆலயங்களில் குருத்தோலை பவனி, திரளான கிறிஸ்தவ பெருமக்கள் பங்கேற்பு.
உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைவதற்கு முந்தைய 40 நாட்கள் தவக்காலமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக இயேசு கிறிஸ்து குருத்தோலை ஏந்தி ஊர்வலமாக செல்லும் வகையில் குருத்தோலை ஞாயிறு கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி புனித சூசையப்பர் திருத்தலம் மற்றும் CSI புனித பவுலின் ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறுவை முன்னிட்டு குருத்தோலை பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த பவனியில் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலைகளுடன் ஓசானா பாடல் பாடியவாறு சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் ஊர்வலமாக சென்றனர். இதில் கோவில்பட்டி புனித சூசையப்பர் திருத்தல பங்குத்தந்தை சார்லஸ், உதவி பங்குத்தந்தை அருண்குமார் மற்றும் CSI ஆலய போதகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சங்கராபுரம் பகுதியில் மாவட்ட சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் கீழ் தேசிய பசுமை படை சார்பில் பொதுமக்களுக்கு துணிப்பை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் கடைவீதியில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அறிவுறுத்தலின்படி ஒருமுறை பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் நெகிழி பைக்கு மாற்றாக துணிப்பையை பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவுறுத்தலின்படி கள்ளக்குறிச்சி மாவட்ட சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் கீழ் தேசிய பசுமைப்படை சார்பில் பொதுமக்களுக்கு துணிப்பை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தேசிய பசுமைப்படை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வேல்முருகன் தலைமை தாங்கினார். அனைத்து வியாபாரிகள் சங்க செயலர் குசேலன், ரோட்டரி கிளப் செயலர் சங்கர், அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் சக்கரவர்த்தி, அரிமா மாவட்ட தலைவர் வேலு முன்னிலை வகித்தனர். மூரார்பாது பள்ளியின் பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஸ்ரீராம் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக வணிகர் பேரவை மாவட்ட பொருளாளர் முத்துக்கருப்பன் கலந்து கொண்டு ஒருமுறை பயன்படுத்தப்படும் நெகிழி பைகளை தவிர்க்க வேண்டும், அதற்கு மாற்றாக துணிப்பைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி துண்டு பிரசுரங்கள் மற்றும் துணிப்பைகளை சங்கராபுரம் பகுதி பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் முன்னாள் தலைவர் சுதாகரன், வள்ளலார் மன்ற செயலர் ராதாகிருஷ்ணன், ஸ்டார் கிளப் நூர்தீன், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க செயலர் மதியழகன், வாசவி கிளப் தலைவர் பாலாஜி, தமிழ் படைப்பாளர் சங்க துணை செயலாளர் சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பொதுமக்கள் 500 பேருக்கு துணிப்பை மற்றும் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. நிறைவாக எலவனாசூர் பள்ளியின் பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சாமிதுரை நன்றி கூறினார்.
300 பேருக்கு அந்த துணிப்பைகள் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பொதுச் செயல் அமைப்புகளின் சார்பாக அந்த நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களையும் சங்கராபுரம் அனைத்து பொதுச் செயல் அமைப்புகளின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சங்கராபுரம் அனைத்து வியாபார சங்கத்திலிருந்து பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். சங்கராபுரம் ரோட்டரி கிளப், சங்கராபுரம் ஓய்வூதியர் சங்கம், சங்கராபுரம் வாசிகள் விழா மற்றும் தமிழ் படைப்பாளர் மன்றம் மற்றும் ஸ்டார் கிளப், வள்ளலார் மன்றம், நண்பர்கள் போன்ற 10க்கும் மேற்பட்ட.
ஆயக்குடியில் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு சுபிக்ஷா நிர்வாகம் சார்பாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடியில் சுபிக்ஷா திருமண மண்டபத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு சுபிக்ஷா நிர்வாகம் மற்றும் எக்ஸல் சாப்பியர் சிஸ்டம் நிர்வாகம் மற்றும் பெரியார் மருந்தியல் கல்லூரி மற்றும் சஷ்மித்ரா மருத்துவமனை நிர்வாகம் ஆகியவை இணைந்து இலவச புற்றுநோய் பரிசோதனை முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றன. இந்த நிகழ்வில் எக்ஸல் கேப்பியர் சிஸ்டம் நிறுவனர் பிச்சைமுத்து, சுபிக்ஷா நிர்வாகம் சமா பிச்சைமுத்து வரவேற்புரையாக கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன், சின்னத்துறை பொற்செழியன் மற்றும் சிறப்பு கருத்துரையாக சஷ்மித்ரா மருத்துவமனை சிவா அருணாச்சலம், பெரியார் மருந்தியல் கல்லூரி முதல்வர் செந்தாமரை மற்றும் அமரப்பூண்டி சின்ராஜ், மரத்தடி மையம் ராமமூர்த்தி, சிறப்பு மருத்துவர்கள் புற்றுநோய் மருத்துவர் சௌமியா, மருத்துவர் மானுஸ்ரீ மற்றும் இந்த நிகழ்வில் மனோகர், மாரிமுத்து, கிப்டான் பாலான், ஆறுமுகம், பொன்ராஜ், ஜான்சிராணி, பத்மநாபன், தர்மராஜ், டைகர் வேலு, ராகுல், பிரகாஷ், மாயவன், ஹன்சிராம், சுப்பிரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மருத்துவ முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்வில் பொதுமக்களுக்கு இலவசமாக சர்க்கரை அளவு பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, மார்பக புற்றுநோய் பரிசோதனை, கர்ப்பவாய் புற்றுநோய் பரிசோதனை, குடல் புண் பரிசோதனை மற்றும் பொது மருத்துவம் உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பெரியார் மருந்தியல் கல்லூரி சார்பாக அனைவருக்கும் இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டு மருத்துவ பரிசோதனை முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றன.
வைக்கலாம். ஆனா ஒரு லெவலுக்கு மேல போய் யானைக்கு மதம் பிடிச்சிருச்சுன்னா எத்தனை இதுக்கு சங்கிலி போட்டு கட்டினாலும் அந்த சங்கிலி உடைச்சிட்டு வந்துடும். ஸோ யானை புற்றுநோய்ங்கிறது யானை மாதிரி. அந்த யானையை பிடிச்சி கட்டுறதுக்காகத்தான் இன்னைக்கு மருத்துவ முகாம்ங்கிற அந்த சங்கிலி எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அநேகமாக அடுத்த